ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நிறைய பேர் எங்கிட்ட கேட்டுகிட்டே இருந்த ஒரு வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடை வேலை எப்படி போயிட்டு இருக்கு, என்னாச்சு, கடையை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டீங்க, கடை Open பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்லாம் நிறைய பேர் கொஸ்டின்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதுக்கு ஒரு சின்ன வீடியோ தான், இதுவுமே பழைய வீடியோ தான் கிளிப்ஸு. அந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். என்ன ஒர்க் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா, அந்த வீடியோ எடுக்கும்போது ஃபால் சீலிங் ஒர்க் போயிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் லொக்கேஷன் கரெக்டாக சொல்லுங்கக்கா, எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு ஒழுங்காகவே நீங்கள் சொல்லவே மாட்டீங்க, கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குது அப்படின்றதையும் நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், பாருங்கள். அதுக்கடுத்து நல்ல நல்ல அப்டேட்ஸ் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக அரிச்சு பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
ஹாய் முடிஸ், இப்போ வந்து நிறைய பேர் எங்கிட்ட கடை லொக்கேஷன் எங்கே இருக்குது, லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. லொக்கேஷன் வந்து ஏற்கனவே நான் வந்து அந்த அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், சில சில கிளிப்ஸ் சொல்லியிருப்பேன். மெயினான இடம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். உங்கள்கிட்ட காமிச்சிருங்க.
இந்த அட்ரஸ் இதில் இருக்குது செல்லில், இந்த வாட்ஸ்அப்பில் இருக்குது, இந்த வாட்ஸ்அப்பில்
அட்ரஸ் வந்து இந்த ஃபோன்லேயே தான் இருக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த சைடு பூர்வீகா இருக்கு. இங்கே வந்து காமிங்க, இந்த இடத்த கொஞ்சம் காமிங்க. என்ன ஏரியா பேர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து என்எஸ்வி ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இது பேர் போல, இந்த இடத்துக்கு பேரு. அது வந்து ஐநூத்தி ரெண்டு காந்தி ரோடு. இந்த ரோடு பேர் என்னது?
Gandhi road.
Gandhi road, Tyagi Sethu Ramachandran street. Okay, புரியுதா?
G.
அதான் இந்த தெருவோட நேம்.
போர்டு வச்சுருக்காங்க.
எங்க இருக்கு? ஆமா, அந்த இருக்கு பாரு, இந்த அதுல போட்டிருக்கு காவே சேது ராமச்சந்திரன் தெருன்னு போட்டிருக்கா. லொகேஷன் பாருங்க, இந்த இது பாத்துக்கோங்க.
ஆ
நீங்க அது இல்ல அது எங்களுக்கு தெரியல, மேபி எங்களுக்கு அதெல்லாம் எங்களால பார்க்க முடியாது. ரேவதி டிஃபன் சென்டர் உங்களுக்கு இதுதான். இங்க இருந்து பாத்தீங்கன்னா நம்ம போர்டு இங்க தெரியும், இங்கேயுமே போர்டு வச்சிருப்போம். நீங்க வந்து உங்களுக்கு வந்து சைட்ல பால் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது யாரும், ஓகேவா? என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த ஒரு போர்டு காமிச்சோம் இல்லையா, இந்த போர்டு இதுக்குள்ள படி வரும் உங்களுக்கு.
அங்கிட்டு தான் பா படிக்கட்டு இருக்கு.
இந்த சைட்ல வந்து ரோடு மாதிரி போகும். அதுல ஃபர்ஸ்ட்லயே ப்ளூ கலர் வந்து எனக்கு கதவு போட்டு படி மேல ஏறும். அதுல வந்தீங்க அப்படின்னா நம்மளோட கடை ஒண்ணு கடை காமிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஒரு கடை இருக்கா, செகண்ட் ஒரு கடை இருக்கா, இதுதான் நம்மளோட கடை. ஓகேவா? கடை நாங்கள் வந்து ரிவீல் பண்ணல, ஓகேவா? பெருசா ரிவீல் பண்றோம். இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு. இதுக்கு அடுத்து ஒரு கடை இருக்கு, இது வந்து ஒரு கடை. ஓகேவா? மொத்தம் நாலு கடை இருக்கு. நம்ம கடை சென்டர்ல சென்டர்ல இருக்கு. ரெண்டு கடையும் சென்டர்ல, நம்மளோட கடை சென்டர்ல இருக்கு.
கோட்டை முனியாண்டி கோயில்.
உங்களுக்கு வேற ஏதாச்சும் இது வேணும் அப்படின்னா கோட்டை முனியாண்டி கோயில் அங்க இருக்கும். அங்க அந்த அந்த ரோட கம்மி தான் மெயின். சிவகங்கைக்கு மெயின் ரோடே இந்த இதுதான், மெயினே இதுதான், மெயின் ரோடு இதுதான். பூர்விகா ஷோரூம் சந்து. ஓகேங்களா? அட்ரஸ் தெளிவா சொல்லிட்டேன். இதுக்கு மேல எப்படி அப்படியே அட்ரஸ் சொல்றது எங்களுக்கே தெரில. ஓகேவா? தெளிவா சொல்லிட்டேன். நீங்க வந்தாலும் தெரியும். கோட்டை முனியாண்டி கோயில், Poorvika showroom road, Devi tiffin centre. நானே மனப்பாடம் பண்ணிட்டேன். இதுதான் உங்களுக்கு லொகேஷன். இதுக்கு மேல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க, சொல்றோம். உங்களுக்கு வந்த உடனே மெயின்ல இருந்து டக்குன்னு திரும்பின உடனே கடை இருக்கும். ஓகேங்களா? திரும்பின உடனே நான் மெயின் தான், திரும்பின உடனே கடை இருக்கும். ரொம்ப உள்ளையா நிறைய பேர் கேட்டீங்க, உள்ளெல்லாம் கிடையாது. இங்க இதுதான் பூர்விகா ஷோரூம். இங்க வாங்களேன், ஒரு நிமிஷம் நான் உங்களுக்கு நல்லா காமிக்கிறேன். இந்த இருக்கு இல்லையா, அந்த ரெட் கலர்ல வந்து உங்களுக்கு தெரியுதா? அதான் அந்த போலீஸ்லாம் நிற்பாங்கல்ல, மரக்கடை ஸ்டாப், அந்த இது போலீஸ் நிற்கிற இடம் கோட்டை முனியாண்டி கோயில் அங்கே இருக்கும். அந்த போலீஸ் நிற்கிறதுக்கு பக்கத்துல தான் பூர்விகா ஷோரூம் இருக்கு. ஓகேவா? நம்ம கடை நான் அவ்வளோ ஒரு நாலு ஸ்டெப்பு வந்தீங்க அப்படின்னா நம்மளோட கடை வந்துடும். ஓகேவா? ரொம்ப தூரம்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அந்த சிவப்பு கலர் அதான் மெயின் உங்களுக்கு பாதையே. மெயின் ரோடு இங்கிட்டு போகுது. மதுரை முக்கு, மதுரை போகிற வழி இது ஃபுல்லாமே மதுரை ரோடு தான். இதுக்கு ஃபுல்லாக போனீங்க அப்படின்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா மதுரை முக்குக்கு போகிற ரோடு தான். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்மளுக்கு கடை தான். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சைடு ஃபுல்லாமே, இந்த சைடு ஃபுல்லாமே நம்மளுக்கு வந்து அந்த போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஃபுல்லாமே அந்த அந்த மெயின் ரோடு. அது அது ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதுதான் மெயின் போகிறாங்களா, அதே மெயின் ரோடு. இது இப்படி தான் நம்மளோட கடைக்கு வரணும். இந்த கடையை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஃபால் சீலிங் மேடம் சொல்லிட்டாங்க, அதான் ஃபால் சீலிங் போட்டுருக்கு.
கரெக்டாக எங்கே அப்படின்னா பூர்விகா அந்த இருக்கு, அந்த பெரிய பில்டிங் தான் பூர்விகா.
பூர்விகா இருக்குல்ல, அதுலேருந்து உள்ளே வந்தாக்கல
உள்ள வந்த டேர்னிங் அந்த இருக்கு, வளைவுல இருந்து இப்படி வந்த உடனே எதிர்த்தாப்புல வந்து ரேவதி டிஃபன் ஸ்டாலுக்கு ஏற்ற மாதிரி மேலே சென்டர்ல நம்ம கடை. இங்கிட்டு ரெண்டு கடை இருக்கும், இங்கிட்டு லாஸ்ட் ஒரு கடை. நம்மளோட கடை சென்டர்ல இருக்கும். இங்கே நம்மளோட போர்டு வந்துடும். இங்கே கூட நம்ம போர்டு தெரியும். உங்களுக்கு கடை பார்த்து தெரியும்னு நினைக்கிறேன்.
காலேஜ் பால, காலேஜ் போகிற பால,
காலேஜ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இங்கிட்டு தான் போவாங்க. அதனால நம்ம பெஸ்ட்டாக இங்கே கால் கரெக்டாக எங்களுக்குள்ள பக்கத்தில் தான் காலேஜ், ஆர்டிஎம் காலேஜ் இருக்குது.
ஆர்டிஎம் காலேஜ்லேருந்து எல்லாமே இங்கிட்டு தான் வருவாங்க.
எல்லாரும் இங்கிட்டு தான் போவாங்க.
பஸ் ஸ்டாண்டு இங்கிட்டு தானே இருக்குது.
ஆமாம், பஸ் ஸ்டாண்ட் இங்கிட்டு தான் போகணும். எல்லாருமே இங்கிட்டு தான் வருவாங்க.
நம்மளுடைய மா நம்ம எப்படி சொல்கிறது, இடத்துக்குள்ள மார்க்கெட் எப்படி சொல்கிறது, லேண்ட் மார்க்கெட்டா பூர்விகா தான்.
ஆ, லேண்ட்மார்க் பின்னாடி பூர்விகாவுக்கு சைடு சந்தில் மேலே கடை.
பூர்விகாவுக்கு பின்னாடி
உங்களுக்கு ஏதாவது வேணா ரேவதி டிஃபன் ஸ்டாலுக்கு ஏற்ற மேலே அப்படின்றத வச்சுக்கோங்க.
ரேவதி டிஃபன் சென்டர். இந்த டிஃபன் சென்டர் நிறைய பேருக்கு தெரியும்.
நீங்கள் இங்கே வந்து நின்றீங்கன்னா நான் போர்டை பார்த்துடலாம்.
வேலை நடந்துக்கிருக்கு. இன்னைக்கு முடிஞ்சிடும். இன்னைக்கு முடிஞ்சிருந்தானே?
முடிஞ்சிருமா? எல்லாத்துக்குமே இப்போ ஒரு டவுட்டாக இருக்குது, இப்போ கடையை பற்றி நீங்கள் பேசவே இல்லையே இந்த வீடியோலையுமே. நேற்று வீடியோ பேசியிருந்தோம். நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, கடையை பற்றியே பேசலையே, நீங்கள் கடை இப்போ Open பண்ணுறீங்களா இல்லையா, கடை Open பண்ணுறீங்க தானே அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறீங்க. நிறைய பேத்துக்கு இன்னுமே தெரியல இன்னும் கடை எங்கே Open பண்ணுறேன். நான் இன்ஸ்டாலேயும் இன்னும் ரிவீல் பண்ணலை கடை Open பண்ண போகிறோம் அப்படின்னு. நான் நார்மலாக ஒரு வீடியோ தான் போட்டிருப்பேன். அதுக்கடுத்து எந்த வீடியோவுமே நான் போடலை. ஓகேவா? அதனால அதனால நிறைய பேத்துக்கு டவுட்டாக இருந்திருக்கும். இப்போ தான் ஃபால் சீலிங் ஒர்க் வந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட வந்து இருபது முப்பது நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த வீடியோ ரொம்ப பழைய வீடியோ. நான் சரி அந்த வீடியோ எடுத்து வைப்போம், எனக்காக தேவைப்படும்னு நினச்சி இது இன்னைக்கு தேவைப்பட்டிருக்கு. Okay super. இன்னைக்கு எடுத்தது இந்த ட்ரெஸ்ஸில் எடுத்திருப்பேன். அது வந்து இன்னைக்கு எடுத்த வீடியோ தான். இன்னைக்கு வந்து எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இன்னும் ரெண்டு மூணு ஒர்க் மட்டும் இருக்குது. அது முடிச்சிருச்சு அப்படின்னா அந்த வீடியோவும் கண்டிப்பாக கூடிய விரைவில் போடுறோம். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, எங்கே கடை, எந்த இடம்னு கரெக்டாக சொல்லுங்கள் நாங்கள் வர்றதுக்கு அப்படின்லாம் கேட்டீங்க. டுவெண்ட்டி எயிட்லேருந்து நம்ம ஷாப்பில் தான் இருப்போம். நாங்கள் ரெண்டு பேருமே ஷாப்பில் தான் இருப்போம். நீங்கள் நேராக கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் எந்த மாதிரி கடை, பெரிய கடையா சின்ன கடையா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஒரு நார்மலாக எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கடை, ரொம்ப பெரிய கடையும் கிடையாது, ரொம்ப சின்ன கடையும் கிடையாது. எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு சின்ன கடை. ஓகேங்களா? எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கடை, நார்மலான கடை, ரொம்ப பெருசும் இல்லை ரொம்ப சின்னதும் இல்லை. நிறைய பேர் சிவகங்கைக்குள்ளே மதுரை சைடில் வந்து நாங்கள் வரோம் நாங்கள் வரோம்னு நிறைய பேர் சொல்லிகிட்டே இருக்கீங்க. இங்கே எல்லாருமே வரலாம், கண்டிப்பாக வாங்க. அதுக்கடுத்து ஒரு சிஸ்டர் என்ன கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் வந்து நீங்கள் சிவகங்கையிலேருந்து கடை வரைய வீடியோ எடுத்துகிட்டு போகிறேன்னு சொன்னீங்க, அந்த வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க நேற்று முந்த நேற்று போட்ட வீடியோலையோ. கண்டிப்பாக அதுவுமே அப்கமிங் உங்களுக்கு நான் வந்து அந்த வீடியோவுமே போடுறேன், அதையும் பாருங்கள். கரெக்டாக நான் வீட்டிலேருந்து போகிற மாதிரி இல்லைன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போகிற மாதிரி அந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணி விட்றேன். நாளைக்கு நாளை கழிச்சு இந்த மாதிரி நான் எனக்கு ஃப்ரீயாக இருந்தால் எடுக்க எடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்காக எல்லா வீடியோவுமே வரும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வீடியோ போடுங்க, அந்த மாதிரி வீடியோ போடுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக போடுறேன். நெக்ஸ்ட் நிறைய பேர் இப்போ வரையும் கேட்குறது சாரீ பிஸ்னஸ் பண்ண பண்ணலையா பண்ணலையான்னு கேட்குறீங்க. சாரீ பிஸ்னஸ் நான் இப்போ பண்ணலை, ஒன்லி ஒன் ஜுவல்லரி பிஸ்னஸ் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன கொஸ்டின் கேட்குறீங்க அப்படின்னா, கடைக்கு வேலைக்கெலாம் ஆள் சேர்த்துட்டீங்களா, நாங்கள் வரவா நீங்கள் வரவா அப்படின்லாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அப் அப்டேட் பண்ணுறேன். இப்போ வர எந்த ஆளுமே நான் வைக்கலை, கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். நிறைய பேர் கேட்குறீங்க, ஷாப்புக்கு வந்து ஆள் வச்சுட்டிங்களா, நாங்கள் வரவா, நான் இந்த ஊர் தான் நான் வரேன், நாங்கள் வரோம், நான் படிச்சிருக்கேன்க்கா, இந்த காலேஜ் முடிச்சிருக்கேன், இந்த டிகிரி முடிச்சிருக்கேன், நான் அந்த வீட்டில் சும்மா தாக்கா இருக்கேன், எனக்கு நீங்கள் வேலை கொடுத்தா கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்லாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ வரையும் எனக்கு வந்து வீட்டில் வே வேலைக்கு ஆள் வைக்கிற பிளான் இல்லை. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அக்கா சாரி எங்கள் அக்கா இருக்காளுங்க, பக்கத்துலேயே தான் இருக்கா அக்காவுமே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து சும்மா தான் இருக்காங்க. அம்மா கொரியர் பேக் பண்ணுறது கஸ்டமர்கிட்ட சில நேரம் பேசுவாங்க. ஏன்னா இனிமேல் ஃபோன் காலும் அட்டன் பண்ணி பேசுகிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கெல்லாம் வந்து அம்மா கரெக்டாக இருப்பாங்க. அதனால் அம்மா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அம்மாவும் இதுக்கடுத்து சித்தாள் வேலைக்கு போக முடியாது. ஏன்னா வீட்டு வேலைக்கு தான் போயிட்டு இருந்தாங்க, சித்து கொத்தனார் சித்தாள் வேலைக்கு தான் போயிட்டு இருந்தாங்க அம்மா. இதுக்கு மேலே அவங்கள அலைச்சல் பண்ண வேணாம், நம்மளே உட்கார வச்சுருவோம் அம்மாவை அப்படின்னு சொல்லி கடையில் உட்கார வச்சு எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் எல்லாமே எங்கள் அம்மாவுக்கு நான் பண்ண போகிறேன்.
அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா எங்கள் அம்மா வீட்லேயும் சும்மா இருக்காது. எங்கள் அம்மாவுக்கு வீட்டில் இருந்தாலுமே பிடிக்காது, வேலைக்கு போகணும், கஷ்டப்படணும் அப்படின்னு நினைக்கும். ரொம்ப வெயிலில் போய் கஷ்டப்படுறதுக்கு ஏசிலேயே உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் அம்மா பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதான் கேட்குறீங்க, ஷாப்புக்கு ஆள் வச்சுட்டிங்களா? நான் இப்போதைக்கு பிளான் இல்லை. கண்டிப்பாக பிளான் இருந்துச்சுன்னா நான் வீடியோவில் கண்டிப்பாக ரிவீல் பண்ணுவேன், தெரிவிப்பேன். அப்போ ஏதாச்சும் வேணும்னா வேக்கன்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதுக்கடுத்து என்ன விஷயம் அப்படின்னா லொக்கேஷன் தான் நிறைய பேர் எனக்கு கரெக்டாக சொல்லுங்கக்கா, சிவகங்கையில் தான் இருக்கேன். ஃபஸ்ட் நாங்கள் சிவகங்கையில் இருக்கமான்றது நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குது. நீங்கள் சிவகங்கையில் தான் இருக்கீங்களா, நீங்கள் நான் சென்னை நினச்சேங்க்கா அப்படின்லாம் சொல்கிறீங்க. நாங்கள் சிவகங்கை மாவட்டத்தில் தான் நான் இருக்கேன். கரெக்டாக சிவகங்கையில் தான் இருக்கேன். நான் வேறு எங்கேயுமே கிடையாது, மதுரையிலையோ எங்கேயுமே இல்லை, சிவகங்கை தான். நாங்கள் சிவகங்கையில் தான் இப்போ கடையும் வைக்க போகிறோம். நல்ல ஒரு மெயின் ஏரியாவில் தான் வந்து கடையும் வைக்க போகிறோம். ஓகேவா? தெளிவாக இதில் சொல்லியிருப்பேன், வீடியோ லொக்கேஷன் எல்லாமே காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. ஓகேவா? எல்லாமே தெளிவாக இருக்கும். என் மகன் வேறு அடிக்கடி கைமையவே கத்துறான், அதான் கட் பண்ணிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணா பாருங்கள். வேலை வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் மட்டும் தான் இருக்குது. இன்னும் ஜாமான் போய் ஏற்றணும், கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஏற்றணும் மேலே. உங்களுக்காகவே எக்கச்சக்கமான நியூ டிசைனில் ஒன் கிராம் ஃபார்மிங் ஆன்டிக் நிறைய கலெக்ஷன், நெக் பீஸ் நிறைய பேர் நெக் பீஸ் நிறைய கேட்டீங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான நெக் பீஸ், சோக்கர்ஸ் இந்த மாதிரி எக்கச்சக்கமாக கொண்டு வந்திருக்கேன். எல்லாமே ஏ டு ஜெட் நம்மக்கிட்ட எல்லா கலெக்ஷனுமே இருக்கும். வாடகைக்கு விடுற கலெக்ஷனும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. கல்யாணத்துக்கோ காது குத்துக்கோ எதுக்காக இருந்தாலுமே உங்களுக்கு வேணுமோ இல்லை உங்களுக்கு ஃபேமிலிக்கு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு எது வேணும்னாலுமே, சடங்கு ஃபங்க்ஷனுக்கு வேணும், தண்ணி ஊற்று ஃபங்க்ஷனுக்கு வேணும், வாடகைக்கும் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்க போகுது. அப்கமிங் ஒன்று ஒன்றா போடுறேன். நிறைய பேர் இந்த மாதிரிலாம் வீடியோ பண்ணுங்கன்னு எனக்கு சொல்லியிருக்கீங்க. எல்லா வீடியோவுமே நான் யோசிச்சு வச்சுருக்கேன், பிளான் பண்ணிட்டோம் எல்லாமே. ஓகேவா? ஒன் பை ஒன்னாக எல்லாமே வரும். நம்மளோட கடைக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். உங்களோட ஆதரவும் அன்பும் எங்களுக்கு எப்பயுமே வேணும். கண்டிப்பாக உங்களோட ஆதரவும் அன்பும் எப்பயுமே கொடுத்துட்டே இருங்க. சிவகங்கை ரொட்டீனில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கடையை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வாங்கிட்டு போங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மட்டும்தான் நான் இறக்கியிருக்கேன். நீங்கள் எப்படி லைக் பண்ணுவீங்கன்னு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் இறக்கியிருக்கேன். கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள் அம்முக்குட்டி. பாய். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஏன் இந்த குட் நியூஸ் இன்னும் வந்து இன்ஸ்டால யூடியூப்ல ரிவீல் பண்ணாமவே இருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்க. அது என்ன குட் நியூஸ்ன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. என்னங்க இது எல்லா இதையுமே நீங்கள் சொல்லுவீங்க, இந்த விஷயத்த நீங்கள் இன்னும் ரிவீல் பண்ணலையே, நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. எல்லா வீடியோவுமே நீங்கள் ரிவீல் பண்ணுவீங்க, இந்த விஷயத்த நீங்கள் ரிவீல் பண்ணவே இல்லையே, எதனால என்னன்னு கேட்டே இருக்கீங்களா? அந்த வீ அந்த நிறைய பேர் கண்டுபிடிச்சிங்க இல்லையா, அந்த இது ரிவீல் பண்ண போகிறேன் அடுத்தடுத்த வீடியோவில். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். என்ன என்னன்னு யோசிச்சுட்டே இருங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பாய்.